ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால் உடனே கூப்பாடு போடுகிறார்களே. ஏன்? அறுபத்தி ஏழுக்கு முன்பாக ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இருந்தது. நாடு கெட்டா போய்விட்டது. எத்தனை அணைகள் தோன்றின, எத்தனை பள்ளிக்கூடங்கள் தோன்றின. படிப்பதற்கே நாதி இல்லாத கிராமத்திலே ஒரு மூலையிலே கிடக்கின்ற சாதாரண விவசாய கூலி தொழிலாளியினுடைய மகன் கூட படிப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டது. இன்றைக்கு எந்த டிவியை திருப்புங்கள், தேர்தலை பற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விவாதங்கள் மட்டும்தான் அதிகம். அடுத்த வளர்ச்சிக்காக நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை பற்றி பேசுகின்ற விவாதங்கள் அநேகமாக இல்லை. தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் இல்லை. இது ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு தேர்தல் நடந்தது என்று சொன்னால், மத்திய அரசு வீழ்ந்து விட்டது என்று சொன்னால், மத்திய அரசுக்கு ஏற்படுகின்ற தேர்தல் நாடு முழுமைக்கும் இருக்கின்ற கடைக்கோடியிலே இருக்கின்ற கிராம பஞ்சாயத்து உறுப்பினர் கூட நடைபெற வேண்டும் ஒரே நாளில். ஒருவர் இரண்டு ஓட்டுகள் போடுவதற்கு பதிலாக நான்கு ஓட்டுகளை போட்டுவிட்டு போனார் என்று சொன்னால் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு வளர்ச்சியை பற்றி பேசுகின்றவர்களாக சமூகம் மாறும். இல்லை என்று சொன்னால் பீகாரிலே ஒரு தேர்தல், அதை பற்றி பேசுகிறோம். உத்தரப்பிரதேசத்திலே ஒரு தேர்தல், அதை பற்றி பேசுகிறோம். தமிழகத்திலே ஒரு தேர்தல் பாராளுமன்றத்திற்கு, பாண்டிச்சேரியிலே ஒரு தேர்தல் பாராளுமன்றத்திற்கு, புதுச்சேரியிலே ஒரு சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நீங்கள் எப்பொழுது உள்ளமைப்பு உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்தப் போகின்றீர்கள் என்கின்ற கேள்வி. தேர்தல் அறிவிப்பு வந்தவுடனேயே எந்த புதிய முன்னேற்றத்திற்கான திட்டங்களையும் நீங்கள் வகுக்கக்கூடாது என்று சொல்கின்ற தேர்தல் விதிமுறை அது நியாயம்தான். இல்லை என்று சொன்னால் தேர்தல் அறிவிப்பு வந்ததையுமே ஆளுகின்றவர்கள் ஐநூறு வாக்குறுதிகளை தருவார்கள், வாக்குகளை அள்ளி சென்று விடுவார்கள். ஆகவேதான் ஒரு தேர்தல் இருந்தது என்று சொன்னால், ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு தேர்தல் இருக்கும் என்று சொன்னால் அடுத்த நாலரை ஆண்டுகளுக்கு முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே பேசுகின்ற நாடாக நாம் மாறுவோம். சீர்திருத்தங்கள் வராமல் சமுதாயத்தை சீர்படுத்துவது என்பது கடினம். ஆனால் அந்த சீர்திருத்தங்கள் சமுதாயத்தின் நலனை மட்டுமே மனதிலே கொண்டதாக இருக்க வேண்டும். அது விவாதத்துக்குரியதாக இருக்க வேண்டும். விவாதித்து முடிவெடுத்த பின் அதை மாற்றுவதாக இருக்கக்கூடாது. அதை உண்மையான உணர்வோடு அமுல்படுத்துவதாக அது இருக்க வேண்டும். இந்த காலத்திற்கும் அது சரியானதுதான். ஆனால் சரியில்லாதவற்றை சரி செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல மனப்போக்கை உடையவர்களாக நாம் மாற வேண்டும்.